நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க, எல்லா பேரும் நல்லா இருப்போம். சரிங்களா? இதுதான் நம்மளோட தாரக மந்திரம். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, அதாவது உலகத்தில் குபேரர்களும் இருக்காங்க, கோமநாடிகளும் இருக்காங்க, கோமணத்துக்கு வழி இல்லாதவங்க இருக்காங்க. யோசிச்சு பார்த்தீங்களா? அப்போ குபேரன் எப்படி குபேரனாக இருக்கிறான், கோமநாடி எப்படி கோமநாடியாக இருக்கிறான்? இதை யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ரொம்ப சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, கோயிலுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா உட்காந்து சில பேர் யாசகம் வாங்கிட்டு இருப்பாங்க. கை கால் நல்லா இருக்கும், ஆனால் யாசகம் வாங்கிட்டு இருப்பாங்க. அதே கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அது குறை சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஊனமுற்றோர், கண் விழி விழிப்பு விழித்திறனற்றோர், அவங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னாலான முயற்சியை செஞ்சு ஏதோ ஒரு கடையை வச்சுருப்பாங்க. ஒரு வளையல் பாசி கடை, பூக்கடை, இல்லைன்னா இந்த பரிசு பொருட்கள் விற்கிற கடை, அந்த மாதிரி கடையை வச்சு அவங்க உழைச்சி தான் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் இருப்பாங்க. ஆனால் கை கால் நல்லா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, உட்காந்து யாசகம் வாங்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம். அப்புறம் அதே கோயிலுக்கு ஒருத்தர் சைக்கிளில் வருவார், ஒருத்தர் பைக்கில் வருவார், ஒருத்தர் காரில் வருவார். சைக்கிளில் வர்றவர் என்ன நினைக்கிறோம்னா, அடுத்த வருஷம் நம்ம பைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பைக்கில் வர்றவர் அடுத்த வருஷம் நம்ம கார் வாங்கணும்னு நினைக்கணும். காரில் வர்றவர் அடுத்த வருஷம் நம்ம இதை விட பெட்டரான கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உள்ளே போவாங்க. அவங்க அடுத்தடுத்து வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வெளியே உட்காந்து யாசகம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நான் குறைச்சி மதிப்பு இல்லை, ஆனால் அவங்களோட டார்கெட் அவ்வளோதான். அன்னைக்கு அவங்களுக்கு டார்கெட் என்ன அப்படின்னா ஐம்பது ரூபா நூறுரூவா. சரிங்களா? அது கிடைச்ச அப்படின்னா அதை வச்சு அவங்க வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. அவங்கள்ட்டே நீங்கள் கொண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பாருங்கள், ஐநூறுரூவாய் கொடுத்து பாருங்கள், அந்த ஐநூறுரூவாய் ஆயிரரூவாய் அப்படி செலவு பண்ணிடுவாங்க. அவங்க அதை ஐநூறுரூவாய் ஆயிரரூவாய் என்ன பண்ண அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் அவங்க அப்படி இருக்காங்க. சரிங்களா? ஒரு சின்ன உதாரணத்துக்கு இந்தியாவோட ஜனத்தொகை வந்து நூற்றி நாற்பது கோடி. இந்த நூற்றி நாற்பது கோடி பேர்த்திட்டையும் ஒவ்வொருத்திட்டையும் ஒவ்வொரு கோடியை கொண்டு போய் கொடுத்து பாருங்கள். கொடுத்துட்டு ஒரு வருஷம் கழித்து போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் மறுபடியும் எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே போயிடும். ஏன்னா அந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, பணத்தை எப்படி லிவரேஜ் பண்ணுறது, டயத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, டயத்தை எப்படி லிவரேஜ் பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன போகும் அப்படின்னா, எங்கேருந்து பணம் வந்துச்சோ அங்கேயே போயிடும். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பணத்தை கையாளுறது எப்படின்னு நமக்கு தெரியாது. ஒருத்தர் ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூறுரூவா சம்பாரிச்சுட்டு ஆயிரரூவா கிடச்சிது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயும் வந்து எப்படி செலவு பண்ணணும்னு தான் நினைப்பார். அதனால தான் வந்து அவங்கள்ட்ட பணமே தங்க மாட்டேங்குது. இதே ஒரு கோடி ரூபா இருக்கிறவர்கிட்ட போய் இன்னொரு கோடி ரூபா கிடச்சி அப்படின்னா அந்த ஒரு கோடி சேர்த்து ரெண்டு கோடி சேர்த்து அதை நூறு கோடி ஆகிறத தான் முயற்சி பண்ணுவார். அதுதான் பணம் வந்து யாரெல்லாம் பணத்தை விரும்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் பணம் போய் சேரும். கிடைச்சோடனே கிடைச்சோடனே செலவு பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட பணமே போகாது. பணம் வந்து தங்கணும், அது அவங்க தங்க தங்கணும். அப்போ தான் அந்த பணம் தங்க தங்கத்தான் அதுவும் வந்து பெருகும். இதுதான் உண்மை, சைக்காலஜிக்கல் உண்மை இதுதான். அதனால தான் இப்போ இந்த கவுன் பனேகா கரோர்பதியிலலாம் நிறைய பேர் கோடி கோடியாக சம்பாரிச்சிருப்பாங்க. இன்றைக்கி போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த பணம் வர்றதுக்கு முன்னாடி என்ன கண்டிஷனில் இருந்தாலும் அதே கண்டிஷனில் இப்போயும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் இல்லாமல் பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு நீங்கள் படிங்க. சைக்காலஜி ஆஃப் மணிங்கிற புக்கு இருக்குது, இப்போ இன்றைக்கெல்லாம் நிறைய மென்டர்ஸ் வந்துட்டாங்க. எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கணும், எது எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மென்டர் நிறைய வந்துட்டாங்க. அந்த மென்டர்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ, எந்த துறை சம்மந்தப்பட்டது வேணுமோ அதுக்கு ச அதுக்கான மென்டார்ஸ் இருக்காங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்க நல்ல வழி காட்டுவாங்க. மென்டாருங்கிறவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆட்களே கிடையாது. அதனால அவங்களுக்கு பேர் மென்டார். மென்டாரை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா வருவீங்க. வாழ்க்கையில் எல்லா பேரும் நல்லா வருங்கிறது என்னோடய ஆசை. நன்றி, வணக்கம்.